அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று நம்ம புதுவை பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவுக்கான வாக்கு இயந்திரங்களை வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் அனுப்புகிற பணி வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்று காலை வந்து அனைத்து வேட்பாளர்களின் முகவர்கள் வேட்பாளர்கள் முன்னிலையில் இந்த ஸ்ட்ராங் ரூம் வந்து ஓப்பன் பண்ணி அங்கேருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை எடுத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அஃபீஷியல்ஸ் ப்ராப்பரான செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸில் இந்த வாக்குச்சாவடிக்கு அனைத்து வாக்கு இயந்திரங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஈவினிங் நாலு மணிக்குள்ளார இந்த வாக்கு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்குச்சாவடிக்கு வந்து சென்றடையும். வாக்குச்சாவடியில் ஆல்ரெடி போலீஸ் டிப்ளாய்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினரும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். மாடல் போலிங் ஸ்டேஷன் நிறைய அமைச்சிருக்கோம். ஸோ அதுக்கான பணிகளும் முழு மூச்சாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங்குள்ளார அனை அதுவும் முடிவடைஞ்சிரும்.
சார், இந்த ஊனமுற்றோர் அந்த வ- வரவங்களுக்கு, அதாவது வயது முதிர்ந்தோருக்கு வர வாகனங்கள் ஏற்பாடு எவ்வளோ பண்ணியிருக்கோம்? எத்தனை பேருக்கு
ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்த வாக்காளர்களுக்கு ரெண்டு வகையான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளும் ஒரு தன்னார்வலர்கள் இருப்பாங்க, அவங்க வீல் சேரோடு இருப்பாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சர்வேல நாங்கள் ஏற்கனவே பிஎல்ஓ மூலமாக கேட்டிருந்தோம், யார் யாருக்கெல்லாம் வந்து வண்டி ஏதாவது போக்குவரத்து வசதி வேணும்ன்ட்டு. ஸோ அந்த வசதியை தெரிவித்தவங்க வந்து முந்நூற்றி நாற்பத்தேழு வாக்காளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முப்பத்தேழு வண்டிகள் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த முந்நூற்றி நாற்பத்தேழு வாக்காளர்களுக்கு அவங்க வீட்டுக்கே போயிட்டு நம்மளுடைய தன்னார்வலர்கள் வண்டியோடு போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட வச்சுட்டு திருப்பி கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுவாங்க.
யார்
வாக்காளர்களுக்கு வந்து பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதா வேட்பாளர் குற்றம் சாட்டிருக்காரு. அதுவும் இல்லாம எத்தனை புகார்கள் வந்திருக்கு, அதன் மேல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
எங்களுக்கு புகார்கள் வந்துச்சு. ஒரு எங்களுடைய பறக்கும் படையினர் இது காலையில் வரைக்கும் ஐந்து நபர்களை வந்து கைது பண்ணி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான விசாரணை போயிட்டு இருக்கு. ஐந்து பேர்களும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
எந்த கட்சியை சார்ந்தவர்கள்?
இந்த
இல்லை, அதுக்கு விசாரணை போயிட்டு இருக்கு.
இப்போ சீஸ் சீஸ் பண்ணது எவ்வளோ பண்ணியிருக்கோம்? அதுக்கு யாரும் கிளைம் பண்ணல வந்து இது வரைக்கும். சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் சீஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அது கிளைம்
இல்லை, சீஷர்ஸ் வந்து ஒன்று இன்கம் டேக்ஸில் பண்ணியிருந்தாங்க ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி, அது செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் எங்களுடைய பறக்கும் படைகள் பண்ணது அறுபத்தி நாலு லட்சம் சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் சம்மந்தமாக விசாரணை போயிட்டு இருக்கு.
இது வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணமான்ற
இல்லை, அதான் விசாரணை போயிட்டு இருக்கு. எங்களுடைய சீஷர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கான சம்மந்தமாக விசாரணை போயிட்டு இருக்கு.
தேர்தல் வந்து நேர்மையான முறையில் நடக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா
நிச்சயமா எல்லா எங்கே கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நாங்கள் இமீடியட்டாக போய் அரெஸ்ட் பண்ணுறோம். எங்கே எங்களுக்கு டிப்ஸ் கிடைச்சாலும் அங்கே போயிட்டு நாங்கள் பணத்தை சீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தேர்தல் நடு நேர்மையாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பண்ணிட்டு இருக்கோம்.
நூறு சதவீத வாக்குப்பதிவு சாத்தியமா இல்லை? அதுக்கு என்ன?
எங்களுடைய முயற்சி நான் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய அப்பீல்ஸ் வந்து எங்களுடைய ஓட்டருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அனைவரும் நாளைக்கு வந்து ஓட்டுப்பதிவு அவங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து முயற்சிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாக்கு சாவடிகளில் நிறைய சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமாக எங்களுடைய வாக்காளர்கள் அனைவரும் வந்து ஓட்டு பதிவு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டுப்பதிவு புதுவை நாடாளுமன்ற தொகுதிக்கு நட கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
நாளை தினம் நாளை தினம் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வாக்காளர்களுக்கு எதுவும் இந்த வெயில் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவையான
ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நிழற்குடை அமைச்சிருக்கோம். குடிதண்ணீர் இருக்குது. ஸோ அதுக்காக ஏற்கனவே அப்பீல் கொடுத்துருக்கோம். ஸோ குழந்தைகளை, சிறார்களை வந்து யாரும் வாக்குச்சாவடியை கொண்டு வர வேணாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ மருத்துவ வசதி ஏற்பாடு இருக்கும், மொபைல் ஆம்புலன்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைத்து பிஹெச்சியும் வந்து பணியில் இருக்க சொல்லியிருக்கோம். ஸோ வாக்குச்சாவடி வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் அனைத்து நியர்பை பிஹெச்சி அனைத்தும் ஓப்பனில் இருக்கும்.
சார், வாக்காளர்கள்
வயதானவர்கள் எதுவும் வ- அதாவது இந்த நேரம் வெயில் நேரங்களில் வர வேணாம், முன்கூட்டியே வந்து இல்லை மாலை நேரங்களில் வந்து வாக்கு போடலாம் அப்படி ஏதாச்சும் அறிவுரை?
வயது ரொம்ப வயது முதிர்ந்தவர்களும் காலையிலையோ இல்லை மதியம் மூணு மணிக்கு மேலேயோ வந்து வாக்குப்பதிவு செய்யலாம்.
சார் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, மின்வெட்டை தடுக்கப்படும் இரவு நேரத்தில் சொல்லிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் இல்லாத ஒரு நேத்தெல்லாம் மின்வெட்டு பல பகுதியில் இருந்தது. இது வாக்காளர்களுக்கான பணம் செல்வதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதியிருக்கோம். ஸோ நேற்றுக்கு கொடுத்த ஒரு மின்வெட்டு வந்து அவங்க ஏற்கனவே பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணாங்க. ஹெச்டி லைன் ரிப்பேர் ஆயின்றதுனால வேறு வழி இல்லாமல் அது கோடை காலமாக இருக்கிறதுனால ஹெச்டி லைன் ரிப்பேர் இமீடியட்டாக ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதனால தான் நாங்கள் பர்மிஷன் கொடுத்தோம்.
Okay, thank you.